அண்ணே வெயிட் பண்ணுங்கண்ணே, டைம் செட் பண்ணிக்கிறோம்.
டாடா சொல்ல போட்டோம். டாடா வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
வெளியே போட்டோமே.
டாடா வெளில போட்டோம். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கருங்குல பாலகுமாரன் BAPL வழக்கறிஞர் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நாயகனா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்தபடியாக வீரமன் வேளாங்குளம் மாவீரன் அழகுராஜா சார்பாக நாளூர் நாடு இலுப்பகுடி 220 காரிக்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள்.
அப்போ நாய் வந்து
அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அன்பு காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா.
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கருங்குளம் மண்ணின் மைந்தர் பாலகுமாரன் BAPL வழக்கறிஞர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கருங்குளம் பாலகுமரன் BABC வழக்கறிஞர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, நாளூர் நாட்டின் புகழ் ஓங்கிடா அரசனூர் மண்ணின் மைந்தர்கள் மற்றும் இளைஞர்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கருங்குளம் பாலகுமாரன் BAPL வழக்கறிஞர் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோட வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக AR Usilampatti Malaichami மகன் கண்ணன் அவர்கள் சார்பாக 501 நான்காவது வார்டு வருகின்ற வருங்கால நான்காவது வார்டு உறுப்பினர் அரசனூர் மண்ணின் மைந்தர் முனீஸ்வரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசனூர் சமத்துவபுரமார் மூர்த்தி MA Kumar சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிற்றாலங்குடி மண்ணின் மைந்தர் மகாராஜா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிற்றாலங்குடி மண்ணின் மைந்தர் மகாராஜா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அப்ப காயமா
அண்ணே அண்ணே இன்சூரினா அண்ணே இன்சூரினா கமிட்டி பார்த்துக்குவாங்க. அண்ணே சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. அண்ணே கமிட்டி பார்த்துக்குவாங்க, சப்ஜெக்ட் உட்காந்துருங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தம்பி காயமா, தம்பி காயமா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கருங்குளம் பாலகுமரன் BABC வழக்கறிஞர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலைக்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டார் கொட்டம் வீர தமிழச்சி சந்தியா வேளாங்குளம் எம் பாண்டி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வருங்கால நான்காவது வார்டு உறுப்பினர் மண்ணின் மைந்தர் முனீஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல கொடுத்துக்கிட்டே இருக்காப்ல. மொத்தம் 200, அப்புறம் 200, அப்புறம் 200, அப்புறம் 200. அடி அப்பா 201 சிறப்பு பரிசு வருங்காலத்தினுடைய 4வது வார்டு உறுப்பினர்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசனூர் சமத்துவபுரம் ஆர் மூர்த்தி MA Kumar சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கருங்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, காட நேரிக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக வீரமன் வேளாங்குளம் மாவீரன் அழகு ராஜா சார்பாக நாளூர் நாடு எழுப்பகுடி பேட்டண்டி காரிக்காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அன்பு காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உதயநாச்சியம்மன் குழு வீரர்கள்.
இல்ல காயமா காயமா கேட்டல,
அண்ணே அப்பதே காயமான்னு கேட்டாப்ல.
காயமா ஒரு ஆள் இறங்கிறேன்.
ஒரு ஆளுக்கு மேல ஒரு ஆள் இறங்கிக்கலாம்.
காயம்பட்ட
கையை தூக்கிட்டு இறங்கி ஒரு ஆளு.
அண்ணே கையை தூக்கிங்க.
வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. யார் சத்துடு? நம்பர் என்ன? நம்பர் 8. காயப்பட்ட வீரர் மறுபடியும் இறங்கக்கூடாது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்றார் பூவந்தி காவல் நிலைய ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர் மற்றும் காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு பத பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் நான் தான் என்ற மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்றிருக்கின்ற மருத்துவத்துறை நண்பர்களுக்கும் இன்பத்தில் பங்கெடுத்த சொந்தங்கள் வராத போதும் என்னை அழைத்தால் உன் கண் முன்னே வந்து அசுர வேகத்தில் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற 108 ஆம்புலன்ஸ் நண்பர்களுக்கும் வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை, கால்நடை பராமரிப்பு துறை அத்துணை அன்பு சொந்தங்களுக்கும் எல்லாவற்றிற்கும் மேலான சுற்று வட்டாரத்தினுடைய பொதுமக்கள் அனைவருக்கும் இன்றும் என்று உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிகர்களுக்கும் வணிக பெருமக்கள் நடைபாதை கடை வியாபாரிகளுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கருங்குளம் பாலகுமாரன் BABL வழக்கறிஞர் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த கருங்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை காட நேருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றதா? ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட் போய், ஒரு ஆளுக்கு ஒரு ஆள்.
நேரங்கள் காலை களம் அவிழ்த்து விட
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட். அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட். ஒரு ஆள் காயப்பட்ட ஒரு ஆள் இறங்கிக்கலாம். காயப்பட்ட வீரர் உள்ள வர முடியாது. ஆமா,
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கருங்குளம் பாலகுமரன் BABC வழக்கறிஞர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடா.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகியம்மன் குல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு இடியா, புயலா, எரி மலையா, தீ பிளம்பா, வெடிச்ச வெடியா, மின்னல் கொடியா, ஆயிரம் மின்னல்கள் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தை ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிலே சிவக்க சிவக்க பிறந்து செம்மண் பூமியிலே பயிற்சி எடுத்த பாகை வால்கோட்டை நாட்டிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் காடனேரி புல்வ நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமனின் ஈட்டியும் ராவணனின் அன்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்த்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிரில் முத்தம் பதிக்க வந்தார் 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
சாப விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டிய ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கருங்குளம் பாலகுமரன் BABC வழக்கறிஞர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு இயற்கை தாயை வணங்கி ஆகாய சூரியனை அண்ணாந்து பார்த்து ஈரேழு நாட்கள் இருந்த பிறந்த மீன் போகாது என்று வாடி வாசல் வலது கால் முன்வைத்து வட்டமிட்ட உருளை நின்று 9 வீரர்களாக வணங்கி 9 வீரர்களை உள்ளிழுத்து மாற்று வீரர்களை பக்க மாற்றி அமர வைத்து சீறி வரும் சிறுத்தை போல ஒற்றை காலையை பனங்காட்டு நரிகள் போல சூழ்ந்து கட்டி பிடிப்பதற்காக 9 வீரர்களாக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக வீரமன் வேளாங்குளம் மாவீரன் அழகுராஜா சார்பாக நாளூர் நாடு இழுப்பகுடி 220 காரிக்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அன்பு காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உதயநாச்சியம்மன் குழு வீரர்கள்
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தோடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பார் 5 minutes, கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
அரசனூர் மண்ணை காக்கின்ற நொண்டிச்சாமி போல.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. எங்கப்பா வாழற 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 நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள். அடே சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, நாங்களே சொல்லியாச்சுல, நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து யாரும் இந்த வந்து ஆரவாரம் பண்ணாதீங்க. நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, மைக்ல நாங்க சொல்லாமல இருக்கோமா?
அப்ப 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 அவரு காயமா?
சீட்டி அடிகள், கைதட்டு.
அவரு காயமா இராது. ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம். அவரு காயமா? இன்னும் சத்து இருக்காதுல. ஒரு ஆள் இறங்கலாமா? இல்ல ஒரு ஆள் இறங்கலாம்.
அண்ணே காயம் பட்டிருந்தா
ஒரு ஆள் நம்பர் 2.
ரெண்டு பேரும் ஒரு ஆள் இறங்குற, ரெண்டு பேரும் சப்ஸ்டியூட், ரெண்டு பேரும் சப்ஸ்டியூட்.
ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
அண்ணே இறங்கிட்டாப்ல. ஓகே ஓகே ஓகே, பச்சை துண்டு.
சீட்டி அடிகள், கைதட்டு. அண்ணே ஒரு ஆள் தான் இறங்க முடியும், ஒரு ஆள். அண்ணே இறங்கிட்டாப்ல, ஆல்ரெடி இறங்கிட்டாப்ல.
அண்ணே அண்ணே ஆல்ரெடி இறங்கிட்டானே, ஆல்ரெடி இறங்கிட்டாப்ல அவர் பச்சை துண்டு.
சீட்டி அடிகள் லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தம்பி தம்பி உட்கார்ந்து, தம்பி உட்கார்ந்து, தம்பி உட்காரு உட்காரு.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க நண்பர்களா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிவகங்கை மாவட்டம் கருங்குளம் பாலகுமாரன் PAPL வழக்கறிஞர் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி 3,
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன,
கடைசி 3, 3, கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், ஜோரா கைதட்டலாம். சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்கப்பா போட்டியில போட்டி, எங்கப்பா வேற சீரியல் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கருங்குள மண்ணின் மைந்தர் பாலகுமாரன் PAPL வழக்கறிஞர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்கப்பா போட்டியில போட்டியா? சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
2 minutes, கடைசி 2 நிமிடம்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று.
அருமையான ஒரு ஆட்டம். அது கப்பா ஆட்டம்னா
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று.
இதுவரை நடந்த சுற்றிலே பரபரப்பான ஆட்டம்.
18 நிமிடங்கள், கடைசி 2 நிமிடம். உண்மையிலே சிறப்பான ஒரு ஆட்டம்.
அண்ணே அல்லூர் கருப்பர் கோயில் தெரியுங்கண்ணே. மாட்டை கொண்டாங்க போ. விஜய் மாட்டை கொண்டு வாப்பா. விஜய்
அப்போ கவனம், அப்போ கவனம்.
மாட்டுக்காரு.